கடக லக்னம். கடக லக்னத்துக்கு இந்த குரு தசை இந்த மாதிரி பலன்கள் தருதுங்க.
கண்டிப்பா மேஷ லக்னத்துக்கு நான் என்ன பலன் சொன்னனோ அதையே நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா கடகமும் பார்த்தீங்கன்னா எப்படி மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வராரோ, கடக லக்னத்துக்கும் பாகிஸ்தான் அதிபதியாக இதுக்கு மேஷத்துக்கு தனுசு வர மாதிரி கடகத்துக்கு மீனம் வரார்.
மீனம் வராது.
புரியுதுங்களா? ஸோ அதனால அவரும் நல்ல விசேஷமான பலனை கொடுப்பார். லக்ன சுபராவும் வருகிறார். அதே சமயத்துல லக்ன இயற்கை சுபர் லக்ன சுபரா வரார். அதோட கடக லக்னத்தா லக்னாதிபதி சந்திரனுக்கு மிகப்பெரிய நண்பராக வரார். அதான் குருச்சந்திர யோகங்கிறது ஒரு விசேஷமான ஒரு யோகம். புரியுதுங்களா? சனி செவ்வாய் எவ்வளோ நெகட்டிவோ அந்த அளவுக்கு விசேஷம் வந்து குருச்சந்திர யோகம். புரியுதுங்களா? ஸோ கடக லக்னத்துக்கு குரு மிகவும் நல்ல ஒரு கிரகம். அது ரெண்டாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறதோ லக்னத்திலேயே உச்சம் பெறுவதோ அது திக்பலமும் பெறுவார். ரொம்ப நல்லதுதான். மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லது, பா பாகிஸ்தானத்தையே பார்ப்பாரு. நாலாம் இடத்துல இருக்கிறதும் தப்பு இல்லை. சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் பத்தாம் வீட்டை பார்த்து நல்ல தொழில் மேன்மையை கொடுப்பார். ஐந்தாம் வீட்டில் இருந்தால் நல்ல குழந்தைகள், நல்ல முன்னேற்றம் கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருந்தால் கடன் மூலமா ஜெயிக்கலாம். எப்பவுமே கடன் இருக்கும், ஆனால் நல்ல ஓரளவுக்கு வருமானம் இருக்கும், டெவலப் ஆவாங்க. ஓடி அக்கௌண்ட் வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, வெளிநாடு போவாங்க. ஒன்று ஒன்று வாங்கி ஒரு லோன் போட்டு வாங்குவாங்க, அப்புறம் லோனை கட்டிட்டு அடுத்த ப்ராப்பர்ட்டி போவாங்க. அந்த மாதிரி லோன் மூலமாகவே சம்பாதிப்பாங்க. ஏன்னா குருங்கிற நல்ல கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டு பலன் மூலமாக நல்லது தான் கொடுப்பா பார்ப்பார். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல நீச்சமாகறதும் பெருசாக தப்பு இல்லை. அது நீச்ச பங்கமாச்சுன்னா ஒன்றுமே நல்லது. எட்டாம் இடத்துல போகிறதும் வெளிநாடு, வெளிமாநிலம், ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல நல்ல பலனை கொடுப்பார். ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தில் இருக்கிறது ஒன்றுமே விசேஷம். பத்தாம் இடத்துல மேஷத்தில் இருக்கிறது அருமை. ஏன்னா அதோட பிடித்த வீடு செவ்வாயோட வீடு. ராஜோகாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல தொழில் மேன்மை வரும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை. பன்னெண்டாம் வீட்டுல இருந்து ஆறாம் வீட்டை கனெக்ட் பண்ணி கடன் மட்டும் கொடுப்பார். கடன் பிரச்சனைகள், உடம்பு உபாதைகளை கொடுப்பார். அதாவது உடல் உபாதைனா போய் நம்ம இறந்துடுற மாதிரியோ ஆயுசு பிரச்சனையோ அப்படி அல்பாயுசோ கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி ஒரு எப்பவுமே வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும், ஒரு thyroid problem, diabetes, sugar issue, B P, sugar, அது மாதிரி சில விஷயங்கள் கொடுப்பார். ஆனால் ஆயுசு பங்கத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா எட்டாம் வீட்டையும் பார்ப்பார். ஸோ அதனால இதுதான் வந்து கடகலக்கணத்துக்கு குரு வந்து ஒரு விசேஷமான பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்கிறது நம்ம.